SDPI மாநில பொதுச் செயலாளர் நெல்லை முபாரக் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். கட்சியின் மாநில பொதுக்குழு நிர்வாகிகளின் பொதுக்குழு கூட்டம் இந்த மாதம் கடைசி அல்லது பிப்ரவரி மாதத்தில் நடைபெற இருப்பதாகவும், இதில் 2026 தேர்தல் கூட்டணி வெற்றி முக்கிய முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். உங்களுடைய நிலைப்பாடு குறித்தும் அரசியல் எதிர்காலம் குறித்தும் எடுக்கும் முடிவு பற்றி செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கப்படும் எனவும், மக்கள் சேவை செய்ய யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் எனவும், பிஜேபியை தவிர யாரும் வேண்டுமானாலும் கூட்டணி அமைத்துக் கொள்ள தாங்க தயாராக இருப்பதாகவும், நடிகர் விஜய் பற்றி தெரிவிக்கும் பொழுது மக்கள் சேவை செய்யவே அவர் வந்துள்ளதாகவும், நடிகர் என்பது அவருக்கு மிகப்பெரிய கை கொடுத்துள்ளது எனவும், இதற்காக பாரதிய ஜனதா கட்சி விஜயை முடக்கும் நோக்கில் அவர் நடித்த படத்தை முடக்கும் நோக்கில் செயல்படுவதாகவும், ஜனநாயகம் திரைப்படத்தை முடக்கும் நோக்கில் மத்திய தணிக்கை குழுவினர் மத்திய அரசு இணைந்து விட்டதாகவும், கலைக்கு அரசியல் கிடையாது எனவும், விஜய் பழிவாங்கும் நோக்கில் மத்திய அரசு செயல்படுவதாகவும், பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு SDP கட்சி உறுதுணையாக இருக்கும் எனவும், திரைப்படத்தின் மோகத்தில் தமிழக மக்கள் சிக்கி தவிப்பதாகவும், பராசக்தி படத்தில் இந்தி எதிர்ப்பு போன்ற வாசகங்கள் இடம்பெற்று இருப்பது தேவையாக கருதுவதாகவும் தெரிவித்தார்.
எனவே நான் எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையும் நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு அரசியல் கட்சியாக இந்த மக்களுக்காக உழைப்பதற்கு யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்க தயார், யாராக இருந்தாலும். பாஜகவை தவிர மற்ற எல்லோரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அந்த அடிப்படையில் புதிதாக ஒரு மாஸ் லீடராக இப்பொழுது இந்த களத்திற்கு வருகை தந்திருக்கிற விஜய் அவர்கள், தவெக அவருடைய தலைவர்களை நாங்கள் ஏற்கனவே வரவேற்றிருக்கிறோம். மக்களுக்காக பணி செய்யட்டும், தீர்மானிக்க போகிறது மக்கள் தான். எனவே மக்கள் தான் இந்நாட்டினுடைய எஜமானர்கள். மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
41 பேர் கரூர்ல உயிரிழந்த போது அவர் வாயை திறக்காம இருந்தாரு. 2-3 நாள் கழிச்சு வாயை திறந்தாரு. இப்போ அவருடைய படம் ஜனநாயகன் படத்துக்கும் இது வரைக்கும் அவர் வாயை திறக்கல. அதை நம்ம வந்து இது வந்து அவர் வந்து ஒருவேளை முதலமைச்சராக வந்தாலோ இது மாதிரி பேச்சு இது வந்து அவர் முறையாக எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துவாரா, இல்லை அதுக்கு மௌனம் சாதிப்பாரா?
இல்லை, அதெல்லாம் தேர்தலுக்கு பின்னால் பேச வேண்டிய விஷயம். ஆனால் இந்த திரைப்படத்தின் மீதான ஒன்றிய அரசுடைய தாக்குதல், நம்முடைய தமிழக முதல்வர் சொன்னது போல இடி, அதுபோல ஐடி, சிபிஐ போன்றவற்றை வைத்து எதிர்க்கட்சிகளுடைய குரல்களை முடக்கிய பாஜக இப்பொழுது தன்னுடைய கைப்பாவையாக சென்சார் போர்டையும் எடுத்திருக்கிறது. எனவே நாங்கள் பராசக்தி அதை தடுப்பதற்கு எடுத்த முயற்சிகளை எவ்வாறு கண்டிக்கிறோமோ அதே போல ஜனநாயகன் திரைப்படத்தையும் முடக்குகிற நடவடிக்கைகளை நாங்கள் கண்டிக்கிறோம். அது உடனடியாக வெளிவருவதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னவோ அதை சென்சார் உடனடியாக ஒன்றிய அரசு செய்யணும். இதில் அரசியல் என்பது கலைக்கு அரசியல் இல்லை. எனவே இதில் அவசியம் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம்.
சார், விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க, நெல்லுக்கு விலை போகல, ஆனால் அந்த திரைப்படத்துக்கு வந்து இன்னைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் குரல் கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு யாரும் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
பராசக்தி படத்துல இந்தி எதிர்ப்பு,
இல்லை, இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் எல்லோருக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு அரசிட்ட என்னெல்லாம் கோரிக்கை வைக்க முடியுமோ அது விவசாயிகள் மட்டும் இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படுபவருடைய குரல் தான் எஸ்டிபியுடைய குரல். எனவே இது இதுவரைக்கும் வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். குரல் எழுப்பாதவர்களும் அதற்காக குரல் எழுப்ப வேண்டும்.
இந்த பராசக்தி படத்துல எதிர்ப்பு சம்பந்தமா தான் அது ஃபுல்லாக இது பண்றாங்க.
மற்ற கட்சி
காங்கிரஸ் தான் இந்திய எதிர்ப்பு இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது வசங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல வந்து 26 எலெக்ஷன்ல திமுக காங்கிரஸ் கூட்டணியில விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சார்.
இல்லை, அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற பராசக்தியில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி இருக்கு பாருங்க, ஹிந்தி எதிர்ப்பு. அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு போராட்டம். அதில் வந்து கத்தரி வச்சுட்டு மக்களுடைய மனதிலேருந்து அதை வந்து மறக்கடிச்சிடலான்னு சென்சார் போர்டு நினைத்தால் அது தவறானது. அப்படியெல்லாம் வந்து திராவிட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை யாராலும் மறக்கடிக்க முடியாது. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you, thank you.